ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இட்லிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான பருப்பில்லாத சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பொட்டுக்கடலை போட்டு குழம்பு, ஒரு சூப்பரான சாம்பார் அப்படின்னு சொல்லலாம். சுட சுட இட்லியோடு இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சாம்பாரோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொட்டுக்கடலையை கூட்டியோ இல்லை குறைச்சியோ எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு பேத்துக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இதில் பாதி அளவு எடுத்தாலே போதும், தாராளமாக இருக்கும். ஸோ இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சாம்பாரில் இதை சேர்க்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பவுடர் அப்படியே நம்ம சாம்பாரில் சேர்த்தோம் அப்படின்னா கட்டி கட்டியாக அங்கே அங்கே அப்படி அப்படியே நின்றும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இதை ஒரு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கலரு கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணலாம். அடுத்ததாக கடாய் வச்சு அதில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்திட்டு இந்த எண்ணெயில் வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பொரிய விடணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு மூணு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா கொலைய வேகணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கூடவே கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இந்த நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த சாம்பார் தூள் அப்புறம் பெருங்காயம் இதோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணும்போது அந்த ஒரு ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்துட்டு காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசாக ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம பொட்டுக்கடலையை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாவை ஆட் பண்ணதுமே உடனே நம்ம கிளறி விடணும், இல்லைனா அப்படியே அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றும். சாம்பார் கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா நல்லா திக்காகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை இது கூட நீங்கள் கூட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சாம்பார் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நறுக்குன மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுட சுட இட்லியோட இந்த பொட்டுக்கடலை சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.